ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் ஸ்நானம் அப்படின்னா என்ன, அதனுடைய வகைகள் என்ன, அதனுடைய விளக்கத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்நானம்னா என்னென்னா குளிக்கிறதுன்னு பொதுவாக சொல்கிறோம். எப்படி குளிப்போம்? ஒரு நாலு செவத்துக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதுலேருந்து மொண்டு மொண்டு அந்த பக்கெட்லேருந்து எடுத்து மேலே மேலே ஊற்றிக்கிறது. அதுவும் எப்படி கழுத்து வரைக்குமோ முகம் வரைக்குமோ ஊற்றிக்கிறது குளியலுக்கு பேர் ஸ்நானம் கிடையாது. தலையிலேருந்து விட்டுக்கிறது தான் ஸ்நானம். அதுவும் இந்த மாதிரி நான்கு செவுத்துக்குள்ளே குளிக்கிறது ஸ்நானம் இல்லை. புனித நீர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் தலையில் புரோஷணம் பண்ணிவிட்டு உள்ளே இறங்கி மூழ்கி குளிக்கிறது தான் உண்மையில் ஸ்நானம் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனால் நாம் தலைக்கும் குளிக்கிறது இல்லை, உடம்புக்கு தான். அதுவும் ஒரு ரூமுக்குள்ளே கழுத்து வரையும் குளிக்கிறோம், அது ஸ்நானம் கிடையாது. அப்போ ஸ்நானம்ன்றது ஐந்து வகைன்னு சொல்லப்படுது. என்னென்ன வகை அப்படின்னா, முக்கிய ஸ்நானம், புனித நீர்நிலைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இறங்கி மூழ்கி குளிக்கிறது தான் முக்கிய ஸ்நானம் அப்படின்னு சொல்கிறோம். கவுன ஸ்நானம், கவுனமாக அப்படின்னா கழுத்து வரையும் ஊற்றிக்கிறது, இடுப்பு வரையும் ஊற்றிக்கிறது, இது மாதிரிலாம் ஜலம் விட்டுக்கிறதுக்கு பேர் வந்து கவுன ஸ்நானம்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஜலம் விட்டு நம்ம குளிக்கிற இல்லை ஜலத்தில் மூழ்கி குளிக்கிறது எல்லாமே ஒரு வகை. அதுக்கு பேர் என்னென்னா வாருணம் அப்படின்னு பேர். அதாவது வருண பகவான் சம்பந்தமானது நீர், அதனால் அதுக்கு வாருணம்னு பேர். விபூதி ஸ்நானம், அதாவது பஸ்ம ஸ்நானம்னு சொல்லுவோம். அதுக்கு ஆக்னேயம்னு பெயர். ஆக்னேயம்ங்கிறது அக்னி பகவானுடைய சம்பந்தமுடையது. அக்னியில் பஸ்மமாகி விபூதி கிடைக்கிறதுனால பஸ்மா அப்படின்னு சொல்லுவோம். அதனால் அது பஸ்ம ஸ்நானம்னு சொல்லலாம். ஜலம் விட்டு குழைக்காம விபூதியை வாரி பூசிக்கொள்றது தான் பஸ்மோ தூளனம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆக்னேயம்ங்கிறது ஒரு வகை ஸ்நானம். அதுக்கு அடுத்தது பசுக்கள் செல்ற போது கிளம்புகிற அந்த குளம்படி மண்ணை புனிதமாக சொல்லப்படுது. கோதூளின்னு பேர் அதுக்கு. பாலகிருஷ்ணனே நீலமேக சியாமல காத்திரத்தில் பசுக்களினுடைய தூள் சந்தனப்பொடி தூவினார் போல படிந்து கோதூளி தூசரிக்கனாக இருந்தானாம். ஒரு பசுவினுடைய மந்தை போகிறது அப்படின்னா கூட்டமாக போகிறதுனால காற்றின் சலனம் அங்கே ஜாஸ்தியாகி குளம்படி மண் நிறைய கிளம்பும். அந்த கோதூளி நம்மை அபிஷேகம் பண்ணும்படியாக அங்கே போய் நின்று கொண்டால் அதுவே ஐந்தில் ஒரு வகை ஸ்நானம். அந்த ஸ்நானம் ஐ வாயவ்யம் அப்படின்னு சொல்லப்படுது. வாயு என்கிற காற்றின் சம்பந்தமுடையது.
காற்றால் தான் தூளி பறக்கிறது, அதனால அது வாயவ்யம்னு வாயு பகவான் சம்பந்தம் கொண்டது. அதுக்கடுத்த ஸ்நானம் அபூர்வமாக வெயில் அடிக்கும் பொழுது மழை பெய்யும். அவ்வாறு வரக்கூடிய மழை ஜலம் என்பது தேவலோகத்திலிருந்து வருகிற தீர்த்தத்திற்கு சமம். அந்த ஜலத்தில் குளிப்பதற்கு திவ்ய ஸ்நானம்னு பெயர். எப்போதாவது வெயிலோடு மழை பெய்யும், உடனே நாம் சென்று அதில் நின்று விட வேண்டும். மந்திர ஜலத்தை புரோக்ஷித்து கொள்கிறோம், தலையில தெளிச்சுக்கிறோம். தலையோட கால் விட்டு கொள்ளாம விரலால் எடுத்து தெளிச்சுப்போம். ஆபோஹிஷ்டா அப்படின்னு சந்தியாவந்தனத்துல ஒரு மந்திரம் இருக்கு. அதாவது முக்கிய ஸ்நானமாக நன்றாக குளித்து விட்டு வந்துடுறோம். நன்னா குளிச்சுட்டு வந்துட்டு சந்தியாவந்தனம் பண்ணும்போது மறுபடியும் இந்த மந்திர ஜலத்தால் புரோக்ஷணம் செஞ்சுக்கிறோம், ஆபோஹிஷ்டா அப்படின்னு சொல்லி. பூஜை, ஹோமம், யாகம் இதெல்லாம் நடக்கும்போது கலசத்தில் வச்சு அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய ஜலத்தில் மந்திர ஜபம் செய்து கடைசியில் வாத்தியார் புரோகிதர் வந்து தர்ப்பை கட்டெடுத்து இல்லைன்னா மாவிளையால் எல்லார் மேலேயும் தெளிப்பாங்க. இதுவும் ஐந்து வகை ஸ்நானங்களில் ஒன்று. இதற்கு பெயர் பிராமம் அப்படின்னு பெயர். அதாவது பிரம்மம் என்றால் வேதம், வேத மந்திரம் என்பது ஒரு அர்த்தம். அதனால அபிமந்திரிக்கப்பட்ட அந்த தீர்த்த புரோக்ஷணத்துக்கு பிராம ஸ்நானம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. மந்திரம் சொல்லக்கூடாதவர்கள் அப்படின்னா பகவன் நாமா இருக்கு. நாமம் எல்லாமே மந்திரம்தான். பார்க்க போனால் எல்லா ஸ்நானமுமே பிராமம் தான். எந்த காரியமானாலும் அந்த காரியத்தை மட்டும் பண்ணாம அதோட மந்திரத்தையும் சேர்த்து ஈஸ்வர ஸ்மரணையோடு ஈஸ்வரார்ப்பணமாக பண்ணுவதற்காகத்தான் அத்தனை ஆச்சாரங்களும் ஏற்பட்டிருக்கு. சிறப்பாக வருணனையோ வேறு ஒரு தேவதையோ மந்திரபூர்வமாக ஒரு கும்பத்தில் ஆவாகனம் பண்ணி பிறகு அந்த ஜலத்தை புரோக்ஷித்துக் கொள்வது அப்படிங்கிறது பிராமம் என்று பெயர் பெற்று. அதாவது உடம்பு சரியில்லை, யாராலையும் வருண ஸ்நானம் செய்ய முடியலை அப்படின்னா இந்த மந்திர தீர்த்தத்தினுடைய புரோக்ஷணம் அந்த இடத்துல கவுன ஸ்நானமாக மாறிடுறது. இந்த ஐந்து ஸ்நானம் அப்படிங்கிறது பஞ்சபூதம். பஞ்ச ஸ்நானம்ங்கிறது பஞ்சபூதங்கள், ஐம்பூதங்களை சேர்ந்தது. எப்படி? வாருணம் அப்படிங்கிறது அப்பு, ஆக்னேயம் அதாவது விபூதி அப்படிங்கிறது தேய, கோதூளி அப்படிங்கிறது வாயவ்யம் வாயு. இவை தவிர பிராமம் திவ்யம்னு ரெண்டு சொன்னோம். பஞ்சபூதத்துல பிருத்வியும் ஆகாசமும் விட்டு போயிருக்கு. மந்திரங்கள் எல்லாம் ஆகாசத்தில் தான் சப்த தன்மாத்திரையாக வியாபித்திருக்கு. அதை தான் ரிஷிகள் யோக சக்தியால் நமக்கு பிடித்து கொடுக்கிறார்கள். சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தங்களை பஞ்சபூதங்களில் ஒவ்வொன்று ஆச்சரித்திருப்பதாக சொல்லும் பொழுது சப்தத்துக்குத்தான் ஆகாசம். இங்கே சப்தம் என்பது வேத மந்திரம். அதனால மந்திர தீர்த்த புரோக்ஷணம் அப்படிங்கிறது பிராம ஸ்நானம். இது ஆகாச சம்பந்தமானது, பஞ்சபூதங்களில் ஒன்று. இந்த வெயிலின் போது பெய்யும் மழையானது திவ்யமும் வானுலகத்திலிருந்து தேவலோகத்திலிருந்து வருவதாக கருதப்படுகிறது இந்த திவ்ய ஸ்நானம். ஒரு வகை இது ஆகாச பூதத்தினுடைய சம்பந்தம் உடையது தான். பிருத்வி அப்படிங்கிறது இப்போ பாக்கி இருக்கு. பிருத்வின்னா பூமின்னு சொல்கிறோம், அதாவது நிலம். வாயவ்யம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, கோதூளி ஏற்கனவே பார்த்தோம். கோதூளி அந்த மாடுகள் ந பசு மாடுகள் நடக்கும் பொழுது கூட்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த கோவினுடைய தூளி வந்து வாயவ்யம் அப்படின்னு சொன்னோம். காற்றினால் எழுப்பப்பட்ட அந்த தூளி நம்ம மேலே படியிறது, அதனால அது வாயவ்யம்னு வாயு சம்பந்தமானதுன்னு சொன்னோம். ஆனாலும் வாஸ்தவத்தில் பார்த்தா நம்மை அபிஷேகத்திற்கான வஸ்துவாக வரக்கூடியது அந்த தூளி, அந்த மண் தான். அது எங்கேருந்து வருதுன்னா குளம்படி, மாடுகளினுடைய குளம்படியிலிருந்து வருது. அப்போ அது மண், நிலத்திலிருந்து வருது. அதனால் அது பிருத்திவி. வாருண ஸ்நானத்தில் சுத்திக்காக தேய்த்து கொள்ளும் மிருத்திகை, அதாவது புத்து மண் அப்படிங்கிறது கூட பிருத்திவி தான். இப்படியாக ஐம்பூதங்களுக்கு ஐந்து ஸ்நான வகைகள். முடிவில் எதானாலும் ஆத்மாவை பாபம் போக குளிப்பாட்டுவதற்காகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த புற உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கு அல்ல. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகத்தில் குளிக்கும் முன் இந்த பதிவை நினைவில் கொள்ளவும். உண்மையில் நம்மில் பல பேருக்கு எதற்காக குளிக்கிறோம்னே தெரியறதில்ல. அழுக்கு போகவா அப்படின்னா கிடையாது. அப்போ எதுக்காக குளிக்கணும்? குளியல் அப்படின்னா குளிர்வித்தல் அப்படின்னு பொருள். குளிர்வித்தல் அப்படிங்கிறது மருவி தான் குளியல் அப்படின்னு ஆனது. மனிதர்களுக்கெல்லாம் எழுபத்தைந்து சதவீதம் நோய்களுக்கு காரணம் அப்படின்னா அது அதிகப்படியான உடல் வெப்பம் தான். இரவு தூங்கி எழும்போது நமது உடலில் வெப்பக்கழிவுகள் தேங்கியிருக்கும். காலை எழுந்ததும் இந்த வெப்பக்கழிவை உடலிலிருந்து நீக்குவதற்காக குளிர்ந்த நீரில் குளிக்கிறோம். வெந்நீரில் குளிக்கக்கூடாது. எண்ணெய் குளியலின் போது மட்டும்தான் மிதமான வெந்நீர் பயன்படுத்தணும். குளிர்ந்த நீரை அப்படியே மொண்டு தலைக்கு ஊற்றிடக்கூடாது, அது மொ ரொம்ப தவறு. நீரை முதலில் காலில் ஊற்ற வேண்டும், பின் முழங்கால், இடுப்பு, நெஞ்சு பகுதி, இறுதியாக தலை. எதற்கு இப்படி? காலிலிருந்து ஊற்றினால் வெப்பம் கீழிருந்து மேலெழும்பி விழி, காது அதன் வழியாக வெளியேறும். நேரடியாக தலைக்கு ஊற்றினால் வெப்பம் கீழ் நோக்கி செல்லும், வெளியில் போக முடியாமல் உள்ளேயே சுழன்று கொண்டிருக்கும். உடல் வெப்பம் அதிகமாகும். இதனால் பல வியாதிகள் வரும். குளத்தில் ஒவ்வொரு படியாக இறங்குவாங்க. காலிலிருந்து மேல் நோக்கி குளிரும். வெப்பம் கீழிருந்து மேலெழும்பி இறுதியில் தலை மூங்கும். கண் காது வழியே வெப்பக்கழிவு வெளியேறும். ஆனால் இறங்குறதுக்கு முன்னாடி ஒன்று செய்வாங்க பெரியவங்க. என்ன செய்வாங்க? முதல்ல எடுத்தோடனே பாதத்தை, கால்களை நீருக்குள்ளே வைக்காம உச்சந்தலைக்கு சிறிது நீரை எடுத்து தீர்த்தம் போல் தெளிச்சுப்பாங்க. தெளிச்சுட்டு தான் இறங்குவாங்க. ஏன்னா உச்சந்தலைக்கு அதிக சூடு ஏறக்கூடாது. சிரசு எப்போதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். உச்சியில் சிறிது நீர் நினச்சிக்கிட்டோம் தெளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா குளத்தில் இருக்கும்போது கீழிருந்து மேலாக எழும்பும் வெப்பம் சிரசை தாக்காது, தலையில் போய் தாக்காது, காது வழியாக வெளியேறிடும். நம் முன்னோர்கள் ஒவ்வொரு செயலுக்கும் ஆயிரம் அர்த்தங்கள் வச்சுருக்காங்க.
குளிச்சுட்டு சிறிது நேரம் ஈரத்துணியோடு நிற்கிறதுங்கிறது நல்லது. பித்தம் நீங்கி பிராணவாயு அதிகரித்தால் அனைத்து நோய்களும் ஓடிவிடும். புத்தி பேதலிப்பு கூட சரியாகும்னு சொல்லப்படுது. குளியலில் இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது குளியலறை என்றாலே ஹீட்டர், சுடுதண்ணீர், சோப்பு, ஷாம்பு அந்த மாதிரி குளிக்கிறது மட்டும்தான் குளியல் இல்லை. அப்படி குளிக்கிறவங்க நோயாளியாக தான் இருப்பாங்க. குளிக்கணும் அப்படின்னா நல்ல நேரம் எதுனா சூரிய உதயத்திற்கு முன்னாடி குளிக்கணும். குளிக்கிறதுக்கு மிக சிறந்த நீர்னா அது சுடுதண்ணி இல்லை, பச்சை தண்ணி தான். குளித்தல் அப்படின்னா குளிர்வித்தல்னு பொருள். குளியல் அழுக்கை நீக்கிறதுக்கு அல்ல, உடலை குளிர்விக்க. இறைவன் நமக்கு கொடுத்த வரமே இந்த உடல் தான். இந்த உடல் மீது நாம் அனைவரும் அக்கறை எடுத்து இந்த உடல் இருந்தால் தான் அதன் மூலமாக நாம் இறைவனை பிரார்த்தனை செய்து இறைவனை அடைய முடியும். நாம் இறைவனை அடைவதற்கு உடல் என்பது ஒரு கருவி. அதனை நாம் பேணி காத்தால்தான் நம்மால் நடக்க, கோயிலுக்கு செல்ல, பஜனை செய்ய, இறைவனை தரிசிக்க, பாடல்கள் பாட அனைத்தும் இயலும். அதனால் இறைவன் கொடுத்த அவனை அடைவதற்கு கருவியாக விளங்கும் நமது உடலை நாம் பேணி காப்போம். நன்றி, வணக்கம்.